என் இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி ஐந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு வாரம் ஓடிவிட்டது. மருதீரனின் அம்மாவும் இன்று சென்னை வருகிறார். இந்த ஒரு வாரத்தில் அப்பா மருதீரனை விட பிஸி என்றுதான் கூற வேண்டும். சில நாட்களில் அவர் இரவு வீட்டிற்கு வரவே இல்லை. மருதீரன் வீட்டில் இருக்கும் நாட்களில் அப்பாவை அழைத்து விசாரிக்கும் போது மீட்டிங் நடக்குது தீரா என்று மெசேஜ் மட்டும் அனுப்புவார். புது கம்பெனி எப்படிப்பா இருக்கு என்று ஒரு முறை தீரன் கேட்கும் போது, பழைய ஓனருக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்ல, இவ்வளவு அருமையான ஒரு ஆபீஸ் இருந்தும் அதை நஷ்டத்துல ஓட விட்டுட்டு இருந்திருக்காரு. இப்ப இந்த ஒரு வாரத்துல இந்த கம்பெனிய நான் தலை உயர்த்தி நிக்க வச்சுட்டேன். ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. உனக்கு தெரியும்ல, நான் கோல்டு ஃபிஷ் பிசினஸ் பண்றது, அதே பிசினஸ் தான் இப்போ இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணதும் ஆர்டர் குவிய ஆரம்பிச்சிருச்சு. ஆமாப்பா, நானும் இதை பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இந்த கோல்டு ஃபிஷ் பிசினஸ்ல இவ்வளவு லாபம் கிடைக்குமா? அதுக்கு இந்த அளவு டிமாண்ட் இருக்கா என்ன? வேற யாரும் இதுல இந்த அளவு லாபம் இருக்கிறதா சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்ல. ஆனா நீங்க மட்டும்தான் உள்ளூர், வெளியூர், வெளிநாடு எல்லா இடத்துலயும் இதுக்கு டிமாண்ட் ஜாஸ்தின்னு சொல்றீங்க. சொல்றது மட்டும் இல்ல, கோடி கோடியா லாபத்தையும் ஈட்டுறீங்க. அது எப்படிப்பா? வியப்பாக அவன் கேட்க, தீரா, நான் மத்தவங்க மாதிரி இல்ல, அதே மாதிரிதான். என் ஃபிஷ்ஷோட குவாலிட்டி வேற, அவங்க ஃபிஷ்ஷோட குவாலிட்டி வேற. இதுல லாபம் பாக்குறது அவ்வளவு சுலபமான காரியம் எல்லாம் இல்ல. அதுக்கு திறமை வேணும், மூளைய நல்லா யூஸ் பண்ண தெரியணும். நான் அதை யூஸ் பண்றேன், கோடி கோடியா லாபத்தை பாக்குறேன், அவ்வளவுதான். இதுல வேற எந்த ரகசியமும் இல்ல. ஆனாலும் அப்பா, இந்த பிசினஸ்ல இவ்வளவு லாபம் வருமா என்ன? அவன் புரியாமல் கேட்க, லாபம் வருதே, நீ வேணும்னா உன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு என் கூட பிசினஸ்ல வந்து ஜாயின் பண்ணு, அப்ப உனக்கே புரியும் பிசினஸ் எப்படி பண்றதுன்னு நான் உனக்கு கத்து கொடுக்குறேன். சும்மா உட்கார்ந்தா காசு சம்பாதிக்க முடியாது, அதுக்கு மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணணும், அப்பதான் காசு கை மேல வரும். அப்பா, இந்த பிசினஸ பத்தி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, அதுல எனக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. நீங்களே உங்க பிசினஸ பாத்துக்கங்க, அதுதான் நல்லது என்று கூறி அவன் நழுவி விட்டான். காலை ஐந்து மணி. அம்மா வீடு வந்து சேர்ந்து விட்டார். அம்மாவை கண்டதும் அப்பாவுக்கு மகிழ்ச்சி. ஆனால் அந்த அளவு அம்மா முகத்தில் மகிழ்ச்சி எதுவும் இல்லை. அதை தீரன் கூர்ந்து கவனிக்கிறான் என்று கண்டதும் மகிழ்வது போல் அவர் நடித்தார். அம்மா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று கூறி அம்மா வந்த ஐந்தே நிமிடத்தில் அவன் கிளம்பி விட்டான். இன்று ஒரு கேஸ் விஷயமாக ரதிகா ஏரியாவுக்கு தான் மருதீரன் வருகிறான். அந்த ஏரியாவுக்குள் அவன் நுழையும் போதே வீட்டு வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருக்கும் பெண்கள் அவன் சீருடையில் இல்லாமல் இருந்தும் அவனை அடையாளம் கண்டு கை கூப்புவதைக் கண்டு புன்னகையை மட்டும் உதிர்த்துவிட்டு இங்க ராமசாமி வீடு எது என்று ஒரு பெண்ணிடம் கேட்டான். அதுவும் அந்த வீடுதான். ரதிகா வீட்டை தான் அந்த பெண் கை காண்பித்தார். நேராக அவள் வீட்டு வாசலுக்கு வந்து விட்டான். அப்போதுதான் கோலப்பொடி டப்பாவோடு கதவை திறந்து கொண்டு வெளியே வருகிறாள் ரதிகா. கையில் ஒரு துடைப்பமும் இருக்கிறது. அவனை கண்டதும் சட்டென்று அதை பின்னால் மறைத்தாள். அந்த காலை பொழுதில் கூட பளபளவென ஆப்பிள் போல் அவள் முகம் பளிச்சென்று இருக்கிறது. ராமசாமின்னு சொல்றது அப்பாதான், அவரு உள்ள இருக்காரு, அவரை பார்க்கணுமே, பிளீஸ் உள்ள வாங்க என்று அவள் கூற தன் காலணியை வெளியே போட்டுவிட்டு அவன் உள்ளே வர பின்னால் மறைத்து வைத்திருந்த துடப்பத்தை அவள் எங்கோ மறைத்து வைத்து விட்டாள். அவன் உள்ளே வரும்போது ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்கிறார் ராமசாமி. தீரனை கண்டதும் யாருமா இது என்று ரதிகாவிடம் கேட்டார். அப்பா, இவரு அசிஸ்டன்ட் கமிஷனர் மருதீரன் என்று அவள் கூற தன் பெயரை அவள் கூறும்போது அது இன்னும் அழகாக இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. ஓ, நீங்களா, வாங்க சார், உட்காருங்க என்று தன் முன்னால் இருக்கும் இருக்கையை அவர் கை காட்டினார். அவனும் புன்னகையோடு அவர் எதிரில் அமர்ந்தான். அம்மாடி, டீ போட்டு எடுத்துட்டு வாம்மா அப்பா கூற, இதோப்பா என்றவள் சமையல் அறைக்கு செல்ல, இல்ல டீ எல்லாம் வேண்டாம், நான் டீ குடிச்சிட்டு தான் வந்தேன் அவன் கூற, அப்போதுதான் ஒரு அறையிலிருந்து வெள்ளை சுடிதார் அணிந்து ஒரு இளம் பெண் வெளிப்பட்டாள். ரதிகா சாயலில் இருக்கும் அந்த அழகிதான் அவள் தங்கை என்று அவனுக்கு புரிந்தது. வழக்கறிஞர் என்று அவள் கூறியது இந்த தங்கையை தானா? அக்கா, நான் கிளம்புறேன், அம்மாவை எங்க காணோம் அவள் கேட்க, கோயிலுக்கு போயிருக்காங்க அண்ணா, நான் உன் டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டேன், டேபிள்ல இருக்கு, எடுத்துட்டு போ. சரிக்கா என்றவளின் விழிகள் மருதீரன் மீது பட்டு அப்படியே நின்றது. அடுத்த நொடி அவள் முகம் மலர விழிகள் அகல விரிய, சார் நீங்களா என்று கேட்டவள் அவன் அருகில் வந்தாள். சார், கோர்ட்டுல பிரேக் டைம் ஃபுல்லா உங்களை பத்தி தான் எல்லாருமே பேசுவாங்க, நான் கூட உங்க ரசிகை ஆயிட்டேன் சார் என்று கூறியவள் தன் கைப்பையை திறந்து ஒரு விசிட்டிங் கார்டை வெளியே எடுத்தாள். பேனா ஒன்றையும் வெளியே எடுத்தவள், சார் என் பேருக்கு கீழே ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க சார், ஆட்டோகிராஃப் வாங்க என்கிட்ட வேற எதுவும் இல்ல உற்சாகத்தோடு கூறியவள் அவனை ஆவலாய் பார்க்க சிரித்தவன், பரவாயில்லையே, சில பேருக்காவது நான் நியாயமானவன் தெரியுதே. அவள் நீட்டிய விசிட்டிங் கார்டை வாங்கி கையெழுத்திட்டு கொடுக்க, சார் அதென்ன சில பேருக்கு, எல்லாருக்குமே உங்க மேல ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் இருக்கு சார். எங்க ஏரியால முதல்ல பிரகாஷ் சாரை தான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ அவரோட சேர்த்து உங்களையும் தலைமையில ஏத்திட்டாங்க. நான் கூட முன்னாடி பெரிய பெரிய ரவுடிகளுக்கு எதிராக வாதாடும் போது ரொம்ப பயப்படுவேன், திக்கும் சார். ஆனா இப்போ நீங்க இருக்கிற தைரியத்துல உங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு அவனுங்களை விளாசி தள்ளிடுவேன். ஒரு தடவை நீதிபதி கூட இப்போ நீ ரொம்ப தைரியமா வாதாடுறமா அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு போனாரு. அந்த பாராட்டெல்லாம் உங்களுக்கே சொந்தம். அனாமிகா அவனை புகழ்ந்து தள்ள, அனாமிகா ஒருத்தரை பார்த்ததும் அவங்க நல்லவங்க தான்னு சட்டுன்னு நம்பிடக்கூடாது. எல்லாருக்குமே ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் மட்டும் பார்த்தா நல்லவங்களாதான் தெரிவாங்க, நீதி நேர்மையில எல்லாம் சிறந்து விளங்குற மாதிரி தெரியும். ஆனா மறுபக்கத்தை பார்த்தா நாம அப்படியே ஷாக் ஆயிடுவோம். பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும். ரதிகா கூற குறும்பாக சிரித்த மருதீரன், நீங்க என்ன பத்தி தான் சொல்லிட்டு இருக்கீங்களா என்று கேட்டான். இல்ல சார், நான் பொதுவா சொன்னேன். யாரையும் ஒரே பார்வையில நல்லவங்கன்னு நம்பிடக்கூடாது. ஒரே பார்வையில ஒருத்தரை நம்மளால அளந்துட முடியுமா என்ன? அந்த அளவை சரியா இருக்குமா என்ன? அதுதான் அவளுக்கு புரிய வைக்கணும்ன்றதுக்காக சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அவ்வளவுதான். மத்தபடி உங்களை பத்தி நான் எதுவும் சொல்லல, நீங்க அப்படி தப்பா எதுவும் எடுத்துக்க வேண்டாம். எல்லாரையுமே இவ கண்மூடித்தனமா நம்பிடுறா, அது சரியில்லை இல்லையா? அது மட்டும் இல்ல, வக்கீலா இருக்கா, இவ தொழிலுக்கு எல்லாரையும் கண்மூடி நம்புறது பெரிய ஆபத்தாதான் முடியும். அதனாலதான் சின்ன ஒரு அட்வைஸ் பண்ண, அவ்வளவுதான் சார். ஆனா உனக்கு டைம் ஆகுதுல்ல, நீ கிளம்பு. ரதிகா கூற, ஓகே சார், நான் கிளம்புறேன். சார், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா தைரியமா உங்களை கூப்பிடலாமா சார்? உங்க நம்பரை ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். என் செல்போன்ல சேவ் பண்ணி கூட வச்சுட்டேன் சார். நான் உங்களை தைரியமா கூப்பிடலாமா? கண்டிப்பா, thank you sir என்றவள், அப்பா நான் போயிட்டு வரேன், அக்கா நான் கிளம்புறேன் என்று கூறி கிளம்பி விட்டாள். இப்போது மருதீரனின் விழிகள் ரதிகா அப்பா மீது பதிந்தது. நான் வந்த விஷயத்தை இன்னும் சொல்லலையே சார். ஆம், சொல்லுங்க சார். சார், போன வருஷம் டிசம்பர்ல ப்ளூவேல் கம்பெனி பக்கத்துல ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கம்பெனியில வேலை பார்த்த ஒரு பொண்ணை நாலு பேர் சேர்ந்து ரொம்ப கொடூரமா கொலை பண்ணிட்டு ஒரு ஜீப்ல தப்பிச்சு போயிட்டாங்க. அந்த ஜீப்புக்கு நம்பர் எதுவும் இருக்கல. அவங்கள பத்தி இதுவரைக்கும் போலீஸுக்கு எந்த தகவலும் கிடைக்கல. அந்த கேஸை இப்ப நான் தான் விசாரிக்கிறேன். போலீஸுக்கு தான் அந்த கொலைகாரங்களை அடையாளம் தெரியல, அவங்கள பத்தின எந்த தகவலும் கிடைக்கல. ஆனா உங்களுக்கு அவங்கள தெரியும். அத பத்தி கேட்டு தெரிஞ்சுட்டு போக தான் வந்திருக்கேன் சார். எனக்கு புரியல. ரதிகா அப்பா அதிர்ச்சியோடு கூற, என்ன சார், எங்க அப்பாவுக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா? அந்த கோணத்துலதான் இப்ப நீங்க விசாரிச்சுட்டு இருக்கீங்களா? ரதிகா கோபமாக கேட்க, please miss Rathika, sorry Missus Rathika, இங்க நடக்கிறது விசாரணை, நீங்க இங்க நிக்கவே கூடாது, அவுட். சார், நீங்க தேவையில்லாம ஸ்டாப் it என்று கூறியவன் கையை வாசலை நோக்கி நீட்ட, ஓகே சார், நான் எதுவும் பேசல. ஆனா என்னால வெளியே எல்லாம் போக முடியாது. ஏன்? அப்பா ஒரு இதய நோயாளி. நீங்க கேட்கிற கேள்விகள் அவரை பாதிக்க கூடாது. அதனால நான் பக்கத்துல இருந்தே ஆகணும். அதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தே ஆகணும்.
ஓகே, ஆனா குறுக்க நீங்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நான் என் விசாரணையை முடிக்கிற வரைக்கும் நீங்க வாயை மூடிட்டு இருக்கணும். இல்லையா எந்த எஸ்கியூஸும் கிடையாது, உங்களை வெளியே அனுப்பிடுவேன் என்று கூறியவன் ரதிகா அப்பாவை பார்த்தான். சார், உங்க பொண்ணு சொன்ன மாதிரி உங்களுக்கும் அந்த கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி நான் விசாரணைக்கு வரல. அந்த குற்றவாளிகளை உங்களுக்கு தெரியும், அவங்கள அடையாளம் காட்டுங்கன்னு தான் நான் கேக்குறேன். சார், எனக்கு இப்பவும் புரியல. ஒரு நிமிஷம் என்றவன் தன் செல்போனை எடுத்து சேவ் செய்து வைத்திருந்த ஆதாரமான அந்த ஃபூட்டேஜை காண்பித்தான். கொலை செய்துவிட்டு குற்றவாளிகள் ஒரு ஜீப்பில் தான் தப்பி செல்கிறார்கள். மருதீரன் கூறியது போன்று அந்த ஜீப்புக்கு நம்பர் இல்லை. அந்த ஃபூட்டேஜ் அதோடு முடிவடைகிறது. அடுத்த ஃபூட்டேஜை அவன் காண்பித்தான். அதில் அந்த ஜீப் ஒரு சிக்னலில் நிற்கிறது. அப்போதுதான் ரதிகா அப்பாவின் பைக்கும் அந்த ஜீப்பின் அருகில் வந்து நிற்கிறது. சிக்னலை கவனித்துக் கொண்டிருக்கும் ரதிகா அப்பாவின் விழிகள் மிகவும் தற்செயலாக இடது பக்கம் திரும்பியது. அந்த ஜீப்பின் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருக்கும் இளைஞனிடம் அவர் ஏதோ பேசுகிறார். சட்டென்று சிக்னல் விழுகிறது. ஜீப்பும் ரதிகா அப்பா பைக்கும் கிளம்பிவிட்டது. இரண்டும் இரண்டு திசையில் பிரிந்து செல்கிறது. அதை கண்டு அதிர்ந்தவர், சார், இவன் என்னுடைய முதலாளி பையன் விக்கி சார் என்றார். உங்க முதலாளி பையனா? ஆமா சார். அந்த பையன் மாஸ்க் போட்டிருக்கான். அதுவும் ரெண்டு கண்ணு மட்டும் தெரியற அளவு மேல ஏத்தி வச்சு மாஸ்க் போட்டிருக்கான். அப்படி இருந்தும் அது உங்க முதலாளி பையன்னு நீங்க எப்படி அடையாளம் கண்டு அவங்கிட்ட பேசுறீங்க? எனக்கு புரியல சார். நான் அவன் வீட்டுல அவன் அப்பாவோட கார் டிரைவரா தான் வேலை பாக்குறேன். காலையில கார் கீய வாங்க போகும்போது இவன் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு தான் மாடி இறங்கி வந்தான். அவன் ட்ரெஸ்ஸை வச்சுதான் அது என் முதலாளி பையன்னு கண்டுபிடிச்சு அவன்கிட்ட பேசினேன். அது மட்டும் இல்ல சார், அவன் மாஸ்கே வச்சிருந்தாலும் அடிக்கடி நான் அவனை மாஸ்கோடவும் பார்த்திருக்கேன். அதனால அவனை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்கல. சாயந்தரம் சாரை வீட்டுல விட்டுட்டு கீயை கொடுக்கறதுக்காக வீட்டுக்குள்ள போகும்போது சாரோட மனைவி விக்கிக்கு போன் பண்ணா அவன் போனை எடுக்கவே மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு ரொம்ப பதற்றமா சார் கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டேன். கார் கீயை கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். வர்ற வழியில தான் அவனை சிக்னல்ல பார்த்தேன். அதுதான் அம்மா உன்னை தேடுறாங்க, அவங்களுக்கு போன் பண்ணுன்னு சொன்னேன். சட்டுன்னு சிக்னல் விழுந்துடுச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு திசையில பிரிஞ்சு வந்துட்டோம். ஓகே சார், உங்க முதலாளி பேரு, அவருடைய வீட்டு அட்ரஸ், அவருடைய போன் நம்பர் எல்லாத்தையும் கொடுங்க. தொடர்ந்து விசாரணை இருக்கும் சார். நீங்க அதுக்கு ஒத்துழைக்க வேண்டியதா இருக்கும். கண்டிப்பா சார். இதனால உங்க வேலையில ஏதாவது பாதிப்பு ஏற்படும்னு நீங்க பயப்படுறீங்களா? அப்படியெல்லாம் இல்ல சார். நானும் இன்னைக்கும் நாளைக்கும்னு இருக்கேன். வேலை போனா போட்டு சார், ஒரு குற்றவாளி தப்பிக்க கூடாது. நான் கண்டிப்பா ஒத்துழைக்கிறேன். ரதி ஒரு பேப்பர் பேனா எடுத்துட்டு வாமா அப்பா கூற அவளும் ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து வந்து கொடுக்க அவர் கொடுத்த முகவரியையும் போன் நம்பரையும் வாங்கி கொண்டு தீரன் எழ, ஒரு நிமிஷம் சார், நீங்க எதுக்காக என் பொண்ணு ரதிகாவை மிஸ்ஸஸ்னு சொன்னீங்க? அதை கேட்டதும் ரதிகா திருதிருவென விழித்தாள்.
கல்யாணம் ஆனவங்கள மிஸ்ஸஸ்ன்னு தானே சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனவங்களா? அதுக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு சார்? அவர் கேட்க ரதிகாவை பார்த்தான் மருதீரன். அவள் விழிகளால் கெஞ்சுவதை கண்டவன், வெளியே யாரோ அப்படிதான் சொன்னாங்க, அதுதான். இல்ல சார், அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நிறைய வரன் வருது சார். ஆனா இவதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. இவளுக்கு பின்னாடி இவ தங்கச்சி இருக்கா, அவளை பத்தி சொன்னா முதல்ல அவ கல்யாணத்தை முடியுங்க, ஏன் கல்யாணம் தானே அதை அப்புறமா பாத்துக்கலான்னு ரொம்ப ஈஸியா சொல்றா. ஆனா அப்பா என்னால பேசாம இருக்க முடியுமா? அவ ஏன் கல்யாணம் வேண்டான்னு சொல்றான்னு எனக்கு தெரியும். அவ முன்னாடியே சொன்னான்ல, எனக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் சார், திடீர்னு எனக்கு ஏதாவது ஆயிட்டா என் மனைவி தனியாயிடுவா, அதுக்கு பயந்தே இவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா. உங்க மேல அவங்க அந்த அளவு பாசத்தை வச்சிருக்காங்க, அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே சார், நான் கிளம்புறேன் என்றவன் எழுந்து சென்றான். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.